வைபவம்
ඉක්මනට දාගන්න අතට. ඉක්මනට දාගන්න අතට.
නියෝජ්‍ය අමාත්‍ය මුලතිව් දිස්ත්‍රික් සංවර්ධන
අපි ලංකාවේ ප්‍රථම ලෝකයේ ප්‍රධානතම අපේ වැවිලි 26 වර්ෂයේදී අක්කර 16,000කුත් 40,000ක් නිෂ්පාදන අපනයන කිරීම තුළින්
என்பது அதாவது ஜனாதிபதி அவர்களின் தலைமையிலே நடைபெறுவது என்பது மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வாக காணப்படுகின்றது. அதே போல் இன்றைய தினம் வட்டுவாகல் பாலனூடாக போர்.
ඒක තමයි කේස් එක. ඔය කට්ටිය ඔක්කොම එහෙමනේ ඉන්නේ. අයින් වෙන්නකෝ. අයින් වෙන්න.
ඉක්මනට දාගන්න අතට. ඉක්මනට දාගන්න අතට. රෝප් එකෙන් එහා පැත්තට දාගන්න. රෝප් එකෙන් එහා පැත්තට යන්න ඉක්මනට. රෝප් එකෙන් එහා පැත්තට.
லிங்கம் சந்திரசேகர் அவர்களை அழைக்கின்றோம். மீன்பிடி நீர்வள மற்றும் கடற்தொழில் அமைச்சர். அடுத்ததாக வடமாகாண ஆளுநர் கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ගරු සමුපකාර සංවර්ධන නියෝජ්‍ය අමාත්‍ය මුලතිව් දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටු සභාපති වන්නි දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී උපාලි සමරසිංහ මැතිතුමනි ඔබතුමන්ට.
அடுத்ததாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கலாநிதி செல்லத்தம்பி திலகநாதன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் அவர்களை அழைக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன்.
අපි ලංකාවේ ප්‍රථම ලෝකයේ ප්‍රථම පොල් පර්යේෂණ ආයතනය 1929 ආරම්භ කරා. ඒ වගේම අන්තර්ජාතික පොල් ප්‍රජාව මේ කටයුතු ආරම්භ කරේ 1900 ප්‍රධානතම අපේ වැවිලි ක්ෂේත්‍රය සම්බන්ධයෙන් රුපියල් මිලියන 500ක් 2025 අයවැය කතාවෙන්. ඒ වගේම 2026 වර්ෂය සඳහා මිලියන 600ක් වෙන් කරලා තිබෙනවා. අපි 2025 වර්ෂයේදී අක්කර 16,000කුත්, ඒ වගේම 2026 වර්ෂයේදී අක්කර 16,000කුත්, 2027 වර්ෂයේදී අක්කර 8,000කුත්, ඒ වගේම උළු පොල් අක්කර 40,000ක් සහ අපි පොල් පැල ඒ හරහා ලක්ෂ 25කට ආසන්න ප්‍රමාණයක් ව්‍යාප්ත කරන්න වගා කරන්න බලාපොරොත්තු වෙනවා. නිෂ්පාදන අපනයන කිරීම තුළින් අපි ලැබපු ආදායම ඩොලර් මිලියන 855ක්. 2025 වර්ෂයේදී අපි ජනවාරි සිට ජූනි මාසය දක්වා ඩොලර් මිලියන 530ක ආදායමක් ලබලා තියෙනවා.
மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அரச அதிகாரிகளே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற விவசாய பெருமக்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். உண்மையிலேயே இன்றைய தினம் வட மாகாணத்துக்கும், அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு ஒரு சிறப்பான நாள் என்பதை இந்த தருணத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் உலக தெங்கு தினமானது இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே உள்ள புதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே நடைபெறுவது என்பது, அதாவது ஜனாதிபதி அவர்களின் தலைமையிலே நடைபெறுவது என்பது மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வாக காணப்படுகின்றது. அதேபோல் இன்றைய தினம் வட்டுவாகல் பாலத்துக்கு, அதாவது முல்லைத்தீவு மற்றும் வன்னிவாழ் மக்களுடைய காலா காலமாக ஒரு கனவாக காணப்பட்ட இந்த வட்டுவாகல் பாலத்துக்கு இன்றைய தினம் எமது ஜனாதிபதியின் கைகளினாலேயே முதன் முதலாக இந்த அடிக்கல் நாட்ட வைபவமானது நடைபெற உள்ளது என்பதையும் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த இரு நிகழ்வுகளும் முல்லைத்தீவு மாவட்ட மக்களுக்கு மாத்திரமல்ல, இந்த வடமாகாணத்திலே வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாகும் என்பதையும் இந்த தருணத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இங்கே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உலக தெங்கு தின நிகழ்விலே உண்மையிலேயே தெங்கு முகை மன்னார் மற்றும் கொக்குத்தொடுவாய் ஆகிய இடங்களை இணைத்து இந்த தெங்கு முக்கோண வலயமானது உருவாக்கப்பட்டது. இந்த வலயம் உருவாக்கப்பட்டதன் காரணமாக இந்த பிரதேசத்திலே உள்ள உற்பத்தியாக்கப்படுகின்ற தேங்காயானது மிகவும் குறைந்த விலையிலேயே விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்த தெங்கு பொருள் தெங்கு முக்கோண வலயம் உருவாக்கப்படும் பட்சத்தில் இங்கே இந்த தெங்கு பயிற்சிகையாளருக்கிடையே ஒரு சமாசம் ஒன்று உருவாக்கப்பட்டு அதனூடாக இந்த தேங்காய் விற்பனை செய்வதன் ஊடாக தேங்காய்க்கு பொருத்தம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அதன் பின்னர் 2011ஆம் ஆண்டு எமது கட்சியினர் முதன் முதலாக அந்த வட்டுவால் பாலத்தை சுத்தம் செய்தார்கள். உண்மையிலேயே தற்போதுதான் இந்த பாலத்தை அமைக்க நாங்கள் எண்ணம் கொள்ளவில்லை. 2011ஆம் ஆண்டு இந்த பாலத்தை அமைப்பதற்கு எமது கட்சியினர் முடிவெடுத்தனர். அதன் அடிப்படையிலேயே எமது ஜனாதிபதியினுடைய அதாவது அவர்.